வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று நான்காம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பான பகுப்பாய்வுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டால் அது குறித்து எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்க முடியும் எனவும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்க வேண்டுமா என உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளன. முன்னதாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்புக்கு கைத்துப்பாக்கியை வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனிடையே துப்பாக்கி வைத்திருப்பது என்பது ஆபத்தானது என்றும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள் துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்ட வரலாறுகளும் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கி கோரினால் அது பற்றி அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் யுத்த காலத்தில் இருந்தே அங்கு இருந்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரைக்கு அடியே இந்த ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டமை குறித்து காவல்துறையின் ஊடக பேச்சாளர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறித்த ஆயுதங்கள் நீண்ட காலமாக குறிப்பாக யுத்த காலத்தில் இருந்தே அங்கு இருந்திருக்கலாம் என தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரைக்கு அடியே ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. இதையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகம் கோப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியிருந்தன. இதனை அடுத்து முப்பத்தொராம் தேதி காலை காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் குறித்த பொருட்களை மீட்டன. அத்துடன் மேலதிக பழுது பார்க்கும் பணிகளின் போதும் நூலகத்தின் கூரையின் அருகே உள்ள ஒரு பகுதியில் மேலும் ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசின்கள், வெடிமருந்துகள் மற்றும் பல மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நிலையில் அங்கு மேலும் ஆயுதங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதால் காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் இணைந்து விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சுகாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ள போதிலும் பதிமூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்னமும் மலசல கூடங்களுக்கு பதிலாக காடுகள் மற்றும் கடற்கரைகள் போன்ற திறந்த வழிகளை பயன்படுத்துவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பு அடிப்படையில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி நாட்டிலுள்ள அறுபத்தி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூற்றி பதினைந்து குடும்ப அலகுகளில் சைபர் தசம் இரண்டு வீதமானவை, அதாவது பதிமூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்கள் இன்னமும் கழிப்பறை வசதிகளின்றி வாழ்ந்து வருகின்றன. அத்துடன் தொன்னூற்றி இரண்டு தசம் இரண்டு வீதமான குடும்பங்கள் தனிப்பட்ட கழிப்பறைகளை பயன்படுத்துவதாகவும் ஐந்து தசம் எட்டு வீதமான குடும்பங்கள் ஏனைய குடும்பங்களுடன் கழிப்பறை வசதிகளை பகிர்ந்து கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சைபர் தசம் இரண்டு குடும்பங்கள் பொது கழிப்பறையை நம்பியுள்ளதுடனும் சைபர் தசம் இரண்டு குடும்பங்கள் திறந்தவெளி இடங்களை பயன்படுத்துகின்றன. பொது கழிப்பறைகளை பயன்படுத்தும் குடும்பங்களின் அதிகபட்ச எண்ணிக்கை கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பில் சுமார் நாலாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு குடும்பங்கள் பொது கழிப்பறைகளை பயன்படுத்துகின்றன. அதே சமயம் அந்த மாவட்டத்தில் இருநூற்றி ஏழு குடும்பங்களுக்கு எந்தவித கழிப்பறை வசதியும் இல்லை. அத்துடன் கழிப்பறை பகிர்ந்து கொள்வதில் நுவரெலியா மாவட்டம் அதிக வீதத்தை கொண்டுள்ளது. இது பெருந்தோட்ட பகுதிகளில் நிலவும் சுகாதார சவால்களை பிரதிபலிக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. தமக்கு வெளிநாட்டிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் காவல்துறையில் முறையிட்டுள்ளார். இந்த முறைப்பாடு யாழ்ப்பாண காவல்துறையின் கணனி குற்றவியல் பிரிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாம் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உறுதிப்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தான் அறுபத்தோராவது வயதை நிறைவு செய்வதற்குள் பதவி உயர்வு வழங்கப்படாததால் விரும்பாத நிலையில் கட்டாயத்தின் பேரில் ஓய்வு பெற நேர்ந்ததாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனவரி பனிரெண்டாம் திகதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நான்கு நீதியரசர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்ட போது மேல் நீதிமன்ற நீதிபதிகளில் தான் முதலாவது இடத்தில் இருந்த போதிலும் தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தால் மேல்முறையீடு மற்றும் உயர் நீதிமன்றங்களில் தலா இரண்டு ஆண்டுகள் என இன்னமும் நான்கு ஆண்டுகள் சேவை செய்திருக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்க தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டதான் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்த போது தனது ஓய்வு குறித்து நினைவூட்டியதாகவும் இருந்த போதிலும் தனது ஓய்வுக்குரிய ஜனவரி இருபதாம் தேதிக்கு வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே இருந்த நிலையில் ஜனாதிபதி வெளிநாடு சென்றிருந்ததாகவும் அவர் கூறினார். ஜனவரி பதினெட்டாம் தேதி ஜனாதிபதி நாடு திரும்பியதால் தனக்குரிய பதவி உயர்வுக்கான சட்டம் பின்பற்றப்படவில்லை என்றும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். இந்த அநீதி தொடர்பாக நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என்றுதான் எழுதிய நான்கு கடிதங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்ட அவர், நீதித்துறை புனிதமானது, யாரையும் குறை சொல்லும் இடத்தில் நான் இல்லை என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் தாம் நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம் ஆகிய நான்கை தவிர வேறு எதற்கு முன்னாலும் தலைகுனிந்தது இல்லை என்றும் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் விரைவில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் தென்னே ஞானாந்த தேரர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் குறித்த இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற போராட்டம் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வருவதாக கூறியுள்ள போதிலும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான அவர்களது நிலைப்பாடு இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. தெற்கில் படலந்த, சூரியகந்த, வடக்கில் செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பில் இந்த அரசாங்கத்தின் கீழ் எந்தவித ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி ஆட்சிக்கு வந்த இந்த ஏபிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்து செயல்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கப்படுகிறது. அதனை அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். இந்தியாவுக்கும் நிறுவனங்களுக்கும் இடங்களை விற்பது, தேவையற்ற சட்டங்களை கொண்டு வருவதில் அரசாங்கம் விரைந்து செயல்படுகிறது. ஏனைய விடயங்களுக்கு அரசாங்கம் தொடர்ந்தும் கால அவகாசம் கோருகிறது. செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ளது. அவர்கள் எந்த அடிப்படையில் பயங்கரவாதிகள் என்று கருத முடியும்? எனவே இந்த போர்க்காலங்கள் தொடர்பில் உடனடியாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதும் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியதாக தென்னே ஞானாந்த தேரர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இந்தியாவின் தெலுங்கானாவில் பேருந்தும் டிப்பர் ரக வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இருபது பேர் உயிரிழந்துள்ளதுடனும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்துக்குள்ளான குறித்த பேருந்தில் எழுபதற்கும் மேற்பட்டோர் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. விபத்து தொடர்பில் நேரில் கண்ட சாட்சியங்களின் கூற்றுப்படி டிப்பர் ரக வாகனம் பேருந்துடன் மோதிய போது அதிலிருந்து கற்கள் முழுவதிலும் பேருந்தின் மீது விழுந்ததால் பாரிய சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து அம்மாநில காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடனும் விபத்தில் சிக்கியிருந்தவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியில் இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுந்த மாநிலங்களின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்கியது. திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்கள் தங்களுக்கு தாங்களே பாதுகாப்பை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்து கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கும் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகி உள்ளதை கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை. அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா? தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்தும் துன்பம் நேருகிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனேயே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.